அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நான் Agri_infotechல இருந்து ஆசிப் கான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரியான முறையில் எலுமிச்சை செடி நடுவது எப்படி அப்படின்றது தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் பாருங்கள், ஒவ்வொரு செடிக்கும் ஒரு செடி எவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா, நீளம் வந்து பதினஞ்சு அடி, அகலம் வந்து பதினேழு அடிக்கு வச்சுருக்கோம். ஏன் அவ்வளோ டிஸ்டன்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா, அதாவது இந்த அளவுக்கு நீங்கள் டிஸ்டன்ஸ் வச்சா தான் உங்களுக்கு வந்து செடி வந்து நல்லா பரவலாக நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் காய் காய்க்க காயோட திறன் வந்து அதிகமாக காய்க்கும். இல்லைன்னா நிழல் இருக்கிறதுனால காய் நல்லா காய்க்காது. அந்த காயில் கூட வந்து நோய் ஏற்படுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதனால் பதினஞ்சுக்கு பதினேழு இல்லை பதினஞ்சுக்கு பதினஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து எர்த்தாகர் மிஷின் இருக்கிறதுனால எர்த்தாகர் மிஷின் வச்சு நாங்கள் வந்து குழி போட்டு அதிலே வந்து செடி வச்சு விட்டோம். இந்த பிட்டு வந்து எட்டு இன்ச் பிட்டு. இந்த எட்டு இன்ச் பிட்லேயே நீங்கள் வந்து மூணு அடி குழி தோண்டிக்கலாம். மூணு அடி குழி தோண்டிட்டு அதில் மேலே வர லூஸ் மண் எடுத்து உள்ளே போட்டுட்டு அப்புறமா நீங்கள் வந்து செடி நல்லா வச்சு அமுச்சு விட்டீங்க அமுத்தி விட்டிங்கன்னா செடி வந்து நல்லா வந்து வேர் பிடிச்சிக்கும். இப்போ குழி பாருங்கள், அதாவது எட்டு இன்ச்சு குறையாம மூணு அடிக்கு உள்ளே குறையாம கரெக்டாக ஹோல்ஸ் வந்துருக்கு. நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கலாம், இந்த மிஷினில் போடுறதுனால வேர் வந்து நல்லா பரவலாக பரவுமா அப்படின்றது. கண்டிப்பாக வந்து பரவும். என்ன காரணம் அப்படின்னா, அதாவது அஞ்சு கலப்பை வந்து நாங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி வந்து போட்டு வச்சுருக்கோம். அதனால் வந்து மண்ணோட பதம் வந்து நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து வேர் கூட நல்லா பரவும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிஷின் இருந்தால் கூட நீங்கள் மிஷின்லேயே போட்டு செடி வைக்கலாம். அடுத்தது, அதாவது செடி வந்து நடவு செய்யும் போது யாருமே தயவு செஞ்சு இந்த தப்பு பண்ணாதீங்க. என்ன அப்படின்னா, அதாவது பிளாஸ்டிக்கை வந்து வெளியவே கிழிச்சிட்டு உள்ளே வைக்காதீங்க. செடி வந்து அடிபடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொ ஏன் அப்படின்னா, அதாவது அந்த மண் வந்து உடையக்கூடாது. மண் உடைஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து வேருக்கு காற்று போய் செடி வந்து காஞ்சிரும். அதனால் முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல்ல பிளாஸ்டிக் வந்து கீழே பிச்சு விட்டு அடுத்தது சென்டரில் வந்து ஒரு ஒரு கோடு போட்டு அந்த பிளாஸ்டிக்கை அந்த மண்ணோடு சேர்த்து உள்ளே கொண்டு போயிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து பிளாஸ்டிக் வெளியே எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு செடி கூட டேமேஜ் ஆகாது. இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ஐம்பது செடி நூறு செடி வச்சிங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து செடி டேமேஜ் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அதனால் முதல்ல வந்து கீழே பாருங்கள், அந்த பிளாஸ்டிக்கை வந்து ரவுண்டாக கிழிச்சு விட்ருங்க. அதுக்கப்புறமா சென்டரில் ஒரு கோடு போட்டு அந்த பிளாஸ்டிக் கூட உள்ளே சேர்த்து கொண்டு போயிட்டு செடி வைங்க. உங்களுக்கு வந்து ஒரே ஒரு செடி கூட டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதாவது லெமன் செடி வந்து நடவு செய்கிறதுலேருந்து அறுவடை வரைக்கும் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வர வீடியோஸில் வந்து கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு அப்டேட்டும் நாங்கள் கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.